Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் வச்சு நல்ல சூப்பரான ஒரு evening snacks recipe எப்போ நினச்சாலும் சரி சட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்கிறத பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இல்லைனா நெய் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வர இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு எந்த கப்பில் நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்களோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. அதாவது 3/4 கப் ரவைக்கு 1.5 கப் அளவு தண்ணி அந்த மாதிரி விட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரவை நல்லா வெந்து குழைவாக வரணும். அது வரைக்கும் நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே கட்டி ஆகிடும். அதனால் நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா அந்த பேன்லேருந்து பிரிஞ்சு மொத்தமாக மாவு மாதிரி திரண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும் ஓரளவு நல்லா கட்டியாக இருக்குது. ரவையும் நல்லா குழைவாக தான் வந்திருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா கலந்துக்கலாம். தேவைப்பட்டால் உங்களுக்கு எண்ணெய் கூட சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் கடைசியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மாவு கட்டியாக அந்த மாதிரி ஒன்று போல் திரண்டு வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஓரளவு சூடு ஆறுற வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி வச்சு விட்டுட்டோம்னா ஓரளவு நல்லா சூடு ஆறி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம திறந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓரளவு லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும்போதே நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கை வச்சு அழுத்தம் கொடுத்து மாவு மாதிரி ஒன்று போல் பிசைஞ்சு உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து சாஃப்டான மாவை உருட்டி எடுத்துக்கணும். இப்போ இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு பிரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்து பிரித்து எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் வரும். இதில் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி நடுவில் மட்டும் லேஸ் அந்த மாதிரி ஹோல் போட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி இல்லாமல் ரிங்கு மாதிரி கூட செஞ்சு எடுத்துக்கலாம். எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் தாராளமாக செஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக பிரித்து அதுலேருந்து நீங்கள் எந்த மாதிரி ஷேப் வேணாலும் செஞ்சு எடுத்துக்கலாம். நீளமாக நீங்கள் ஃபிங்கர்ஸ் மாதிரி செய்கிறதா இருந்தால் கூட செஞ்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி செஞ்சு எடுத்தது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கணும். இது பொரிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுட்டு இதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரே பேட்சாக சேர்த்துறாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் மொத்தம் 3 பேட்சாக போட்டு பொரித்து எடுத்திருக்கேன். நல்லா 3 பேட்ச் இல்லை 2 பேட்சாக போட்டு பொரிச்சிட்டோன்னா நமக்கு உள்ள வரைக்கும் நல்லா வேகும், கிறிஸ்பியாக நல்லா இருக்கும். கொஞ்சம் நிறைய ஒரே பேட்சாக போட்டோன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும், அந்தளவுக்கு சரியாக வராது. அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு வேளை நல்லா பெரிய பேனில் நிறைய எண்ணெய் விட்டு பொரிச்சிங்கன்னா மொத்தமாக போட்டுக்கலாம். உள்ளே சேர்த்தோன்னே ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். 1.5 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா வெளியில் வந்து கிறிஸ்பி ஆகணும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வந்து டைம் கொடுத்து பொரிச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லாவே வெளியில் லேயர் கிறிஸ்பியாக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். நீங்கள் கலர் ரொம்ப மாறணும்னு சொல்லி வெயிட் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம எந்த கலர் பவுடரோ இல்லைனா மசாலாவோ சேர்க்கல. அதனால் நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு வெளியில் நல்லா கிறிஸ்பி ஆனதும் இந்த மாதிரி எடுத்துடணும். இப்போ இதே மாதிரி ரெண்டாவது பேட்சை போட்டுக்கலாம். ரெண்டாவது பேட்சை போடும்போது நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு மறுபடியும் சிம்மில் வச்சுட்டு போட்டுக்கோங்க. இதே மாதிரி எத்தனை பேட்ச் இருக்கோ அதனையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக நம்ம மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பவுலில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், நான் கொஞ்சம் வந்து மிக்சட் ஹெர்ப்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லைனா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இந்த ஹெர்ப்ஸ் வந்து போட்டிருக்கேன். கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மாவு பிசையும் போது நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து மசாலாவை கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொரிச்ச எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதில் நம்ம கலந்து எடுத்த மசாலாவை நல்லா பரவலாக இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. கை வச்சு மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு நல்லா இந்த மாதிரி ஷேக் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலா எல்லாத்துலேயுமே கரெக்டாக ஒன்று போல் படும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி மேலே தூவிட்டு நல்லா கலந்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.